இந்த ஊரடங்கானது அமல்படுத்தப்பட்டதற்கு பிறகு முதன் முதலாக ஏப்ரல் நான்காம் தேதி அன்று சில கருத்துக்களை நான் என்னுடைய வலைதள பக்கத்தில் வந்து பதிவிட்டிருந்தேன். பல லட்சக்கணக்கான பேர் அதற்கு அந்த கருத்துக்களுக்கு வந்து ஒரு வரவேற்புகளை தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இது சில கருத்துக்களை இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கரு இந்த கொரோனா தொற்று நோய் என்பது வந்து டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்ற வியாழன் அன்று சொன்னதைப் போல, ஏன்னா அன்னைக்கு அவர் சொன்னார் மூணு நாளில் முடிஞ்சிரும், சென்ற ஞாயிற்றுக்கிழமை அன்றோடு அது ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து இந்த நோயை பற்றி ஒரு சரியான புரிதல் அவருக்கு இல்லை, அல்லது அவரை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் அவருக்கு அதை தெளிவுபடுத்தவில்லை. இது இதனுடைய தாக்கம் என்பது குறைந்தபட்சம் இன்னும் சில மாதங்களுக்கு, ஏன் ஒரு ஆறு மாதங்களுக்கு கூட இதனுடைய தாக்கமானது நீடிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் இந்த ஊரடங்கு என்பதும் கூட மே நான்காம் தேதியோடு முடிவிற்கு வந்துவிடும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அதற்கு பிறகும் ஒருவேளை இது முழுமையாக நீடிக்கப்படலாம் அல்லது பகுதிகளாக நீடிக்கப்படலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது வந்து மேலும் சில மாதங்களுக்கு ஒரு பாதிப்பை தான் ஏற்படும். இதில் ஒரு மிடில் ஒரு எபவ் மிடில் கிளாஸ், அதாவது ஒரு நடுத்தரத்திற்கு மேலே இருக்கக்கூடியவர்களோ அல்லது நல்ல பொருளாதார வசதி இருக்கிறவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வந்து வராது. இதில் பாதிக்கப்படுபவர்கள் எல்லாம் நடுத்தர வர்க்கத்தினரும் அதற்கு கீழாக தங்கள் வாழ்வாதாரத்திற்கு போராடி கொண்டு இருக்கிறவர்களும் தான் பாதிக்கப்படுவாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் முதலமைச்சரும் சில நல்ல பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தாக்கம் முடிவுக்கு வருகிற பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த தாக்கம் முடியறதுக்கே ஒரு அக்டோபர் நவம்பர் ஆகலாம். அந்த சமயங்களில் வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் இவர்கள் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் கூட அது பெரிதுபடுத்தப்படாது. இந்த காலகட்டத்தில் செய்கிற ஒரு சிறு தவறு கூட, அல்லது இதை மிக சரியாக இவர்கள் கையாண்டால் நல்ல ஒரு பெயரை மக்களிடத்திலே பெறுவதற்கு இன்றைக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்குது. ஏன்னா மக்களிடத்தில் முதல்லயே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ திரு வேலுமணி அவர்களையோ அல்லது அவர்களை சுற்றி இருக்கிறவர்களையோ நல்லவர்களாகவோ நேர்மையானவர்களாகவோ திறமையானவர்களாகவோ மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கால சூழ்நிலையில் இன்றைக்கு அவர்கள் அதிகார பீடத்தில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் முதல்ல எதுக்காக இந்த சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணீங்க? இப்போ யாருக்கிட்ட பணம் இருக்கு போய் சொத்து வாங்குறதுக்கு? ஒருவேளை அமைச்சர்களும் அந்த அமைச்சர்களை சார்ந்தவர்களும் பத்திரப்பதிவு செய்வதற்காக நீங்கள் இன்றைக்கு பத்திரப்பதிவு அலுவலகத்தை வந்து திறந்திருக்கிறீங்களா? அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்தவர்கள் தான் அந்த ஹைவேஸில் டோல்கேட்ஸில் நிறைய வந்து ஆதிக்கம் வந்து செலுத்துகிறாங்க. டோல்கேட்டுக்கு எதுக்காக வந்து இப்போ வந்து அந்த கட்டணம் வந்து வசூலிக்கப்படணும்? யாரோ ஒருத்தர் கூட பதிவு போட்டிருந்தாரு, குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை வாங்காதேன்னு சொல்லி நீங்கள் வீட்டு உரிமையாளருக்கு சொல்கிறீங்க. ஆனால் செல்லுகிற வாகனத்திற்கு அத்தியாவசிய பொருளை கொண்டு செல்லுகிற வாகனத்துக்கு வந்து நீங்கள் வந்து டோல்கேட்டில் கட்டணம் வந்து வாங்குறீங்க. அது மத்திய அரசாங்கத்துடையதாக இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தால் மத்திய அரசாங்கத்தோடு பேசி தமிழ்நாட்டுக்கு அதை அமுல்படுத்த வேண்டாம் என்று சொல்லலாம். அதே போல் இந்த அம்மா உணவகங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கருத்தை நான் தான் ஏப்ரல் நான்காம் தேதியே சொன்னேன், அதில் இலவச உணவு வழங்குங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அம்மா உணவகங்கள் கூட ஊரக பகுதிகளில் கிடையாது. அப்போ ஊரக பகுதிகளில் ஒரு சமுதாய கம்யூனிட்டி கிச்சன், சமுதாய உணவு கூடங்களை அமைக்கணும். அந்த அதே மாதிரி ஒரு பத்திரிகை அல்லது ஊடகங்களில் எடப்பாடி பழனிசாமி என்ற பெயர் மட்டும்தான் வரணும், அவருடைய நடவடிக்கைகள் மட்டுமே மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நீங்கள் ஏன் வந்து இந்த என்ஜிஓக்கள், பொதுநல சமுதாய சேவகர்களை நீங்கள் ஏன் வந்து அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க? அவர்களுக்கு உரிய அவர்களது பங்காற்றுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீங்க. நீங்கள் செம்பரப்பாக்கம் ஏரியில் சென்னை மூழ்கின பொழுது அந்த அரசாங்கத்திற்கு இணையாக அந்த பொதுநல விரும்பிகள் தான் பணியாற்றினாங்க. இன்றைக்கு அவர்கள் வந்து நீங்கள் பணி ஆற்றக்கூடாதுன்னு தடை உத்தரவே நீங்கள் வந்து போடுறீங்க. அதே போல் மக்களுக்கு அங்கங்க பொருளாதாரத்தால் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தோடு பேசி இன்றைக்கு வந்து அந்த டிஜிட்டல் இந்தியாவில் எல்லாத்துக்கும் மாத சம்பளம் வாங்குகிறவர்கள், தனியார் நிறுவனங்களில் பணியாற்றவர்கள் பெரும்பாலானவங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் வந்து வங்கி கணக்குகள் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து அந்த சம்பள பட்டுவாடா செய்யப்படுது. நீங்கள் மத்திய நிதியமைச்சரோடு பேசி ஒவ்வொரு மாதமும் அந்த சம்பள கணக்கு வங்கிகளில் வைத்திருக்கிறவர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை கடனாக அந்தந்த வங்கிகள், எந்த வங்கியில் சம்பள கணக்கு இருக்குதோ அந்த வங்கியில் கடனாக நீங்கள் கொடுத்து விட்டு அதற்கு பிறகு ஒரு பன்னிரெண்டு மாதங்களில் மாத தவணைகளாக கூட நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இவர்களுக்கு தொடர்ந்து சம்பளம் கொடுக்குற அளவுக்கு அந்த நிறுவனங்கள் வசதியாக இருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனால் வந்து அப்படியே ஒருவேளை நிறுவனங்கள் வசதியாக இருந்தால் கூட அதில் பணியாற்றுறவர்கள் சென்று அந்த சேலரி செக்கை ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு அந்த செயல்பாடுகளை செய்ய முடியுமான்னு தெரியல. அதனால் வங்கிகளுக்கு நீங்கள் வந்து ஒரு உத்தரவிட்டு மாத சம்பளதாரர்களுக்கு, தனியார் நிறுவனங்களில் பணியாற்றுகிறவர்களுக்கு, அந்த வங்கி மூலியமாக பரிவர்த்தனை செய்கிறவர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை குறைந்தபட்சம் நீங்கள் வந்து உடனடியாக வங்கி கணக்கில் வந்து கிரெடிட் பண்ண சொல்லி இப்போ வந்து கேட்கலாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள செயலாக வந்து அமையும். அடுத்து கிராமப்புறங்களில் வந்து நீங்கள் வந்து வாக்கு கேட்டு போகிற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறோம், மூணாயிரம் கொடுக்குறோம், ஐயாயிரம் கொடுக்குறோம்னு சொல்லி செலவு பண்ணுறீங்க. அதைய இந்த நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மக்கள் பணத்தில் ஒரு அளவுக்கு அவர்கள்ட்ட இருக்கு. அதனால் அதை நீங்கள் பகிர்ந்து திரும்ப மக்களிடத்திலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாராட்டுக்குரியவர்களாக நீங்கள் ஆவீங்க. ஆனால் இந்த நேரத்திலையும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் மாறி மாறி குற்றம் சொல்வதை மக்கள் ரசிக்கலை. ரெண்டு பேரையுமே புறம் தள்ளி விடுவார்கள். இன்றைய தேதியில அந்த பாதிப்புகளுக்கு யார் ஆளாகிறார்களோ அதற்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டும், அதை செய்யணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்களே ஒழிய உங்களது அரசியல் குற்றச்சாட்டுகள் இல்லை. நீங்கள் சில ஒரு அமைச்சர் கூட சொல்லுகிற பொழுது அதிகபட்சமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது சாதனையை என்ன சொல்கிறாங்க, நிறைய மீட்டிங் நடத்துனாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட்டு, நீங்கள் அந்த மீட்டிங் நடத்துறதுனால என்ன முடிவு, என்ன சாதகமான முடிவுகளை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து கேரளாவில் வந்து மிக சிறந்த முறையில் வந்து இது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. டெல்லியில் வந்து அவர் கெஜ்ரிவால் வந்து நல்லா செயல்படுறாருன்னு சொல்கிறாங்க. அது போல தமிழ்நாட்டு முதலமைச்சர் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதே போல தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக இருந்த டாக்டர் புரட்சி தலைவர் mgr அவர்களாகட்டும், amma ஆகட்டும், கலைஞர் கூட ஆகட்டும், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய தலைவர்களாகத்தான் அவங்க இருந்தாங்க. இன்றைக்கு தாராவியில லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கே வந்து செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஏழைகள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இந்த நோய் ஏழைகளுக்கே வராது, இது வந்து பணக்காரர்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல்களை சொல்றாரு. அதனால அந்த தாராவியில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள், வெளி மாநிலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழர்கள், வெளி மா நாடுகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழர்கள் எல்லோருடைய பாதுகாப்புகளையும் எல்லா எல்லோரையும் பாதுகாக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார். மிக சிறப்பான முறையில் அவர் இன்றைக்கு பணியாற்றினால் எதிர்வருகிற காலத்தில் தேர்தல் நேரத்தில் அது பயனுள்ளதாக இருக்கும் என்ற கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.